ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 95வது பாடல், காலன் வரும் தினத்தில் திருவடியை பெற வேண்டி பாடியது. வஞ்சத்துடன் ஒரு நெஞ்சில் பல நினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் மண்டிக் கதறிடு வகை கூற அஞ்சக் களைபடு பஞ்சிப் புழு உடல் அங்கிக் கிரையென உடன்மேவ அண்டிப் பயமுற வென்றிச் சமன் வரும் அன்றைக் கடியினை தரவேணும். அஞ்சப் பிரமனை அஞ்சத் துயர் செய்து கண்ட சிறையிடும் அயில் வீரா கண்டொத்தன மொழி அண்டத் திருமயில் கண்டத்தழகிய திருமார்பா செம்சொல் புலவர்கள் சங்கத் தமிழ் தேரி செந்தில் பதிநகர் உறைவோனே செம்பொன் குளவட குன்றை கடலிடை சிந்திப் பொரவல பெருமாளே அண்டிப் பயமுற வென்றி சமன் வரும் அன்றைக் கடியினை தரவேணும் செம்பொன் குளவட குன்றை கடலிடை சிந்தி பொரவல பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தாமரையில் உள்ள பிரம்மன் அஞ்சுமாறு அவருக்கு துயர் புரிந்து அவர் மனம் நோவ சிறை புரிந்த வேலையேந்திய வீரமூர்த்தியே, கற்கண்டை போன்ற இனிய மொழியை உடைய தேவ மகளான அழகிய மயில் போன்ற தேவயானை அம்மையின் கண் பார்வை பாய்கின்ற திருமார்பினரே, இன்பமான சொற்களை உடைய புலவர்கள் கூட்டம் புகழ்கின்ற பாடுகின்ற தமிழை சூடிக்கொண்டு செந்திலம்பதி என்ற திருநகரில் உரைகின்றவரே, கிரௌஞ்சமலையை பொடி செய்து கடலில் மூழ்கி அழியுமாறு போர் புரிந்த வல்லவரே, பெருமையில் சிறந்தவரே, வஞ்சனை உடைய நெஞ்சில் பல நினைவுகளும் பெண்களும் வணங்குகின்ற மைந்தர்களும் நெருங்கிய சுற்றத்தாரும் ஒன்றுபட்டு கதறுகின்ற செயல் அதிகப்படவும் உறுப்புகள் பிரியும்படியான இந்த பஞ்சு போன்ற உடம்பு புழுத்த உடம்பு நெருப்பிற்கு இரையாகும்படி உடனே செல்லவும் நெருங்கி அஞ்சுமாறு வெற்றியுடைய யமன் வருகின்ற அந்நாளில் உமது இரு திருவடிகளை தந்தருள வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர்.
தெய்வயானையம்மையின் பார்வை முருகப்பெருமான் மீது வேகமாக பாய்ந்து செல்கிறது. சங்கப் புலவர்கள் திருச்செந்தூரை சிறப்பித்து பாடியிருக்கின்றனர். பிரம்மனை சிறை செய்த செந்தில் குமாரரே, யமன் வரும் நாளில் வந்து தேவரீரது திருவடியினை தந்தருள வேண்டும் என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் இறப்பிற்கு முன் காலம் வீணாக்காது யம பயத்திலிருந்து நீங்க இறைவனின் திருவடிகளை பற்றி வணங்கி பிரார்த்தித்து நல்வழியில் வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.